P M நிகழ்ச்சினா சும்மாவா? பார்த்தீர்களா என்ன செக்கப்? பிரதமர் கலந்து கொள்ள உள்ள enmanenmakkal நிறைவு விழாவில் எப்படி சோதனை செய்கிறார்கள் என்பதை T N news twenty four பிரத்யேகமாக பதிவு செய்திருக்கிறது. இதோ அந்த பிரத்யேக வீடியோ எங்கள் மக்களாகிய உங்கள் பார்வைக்கு.
ஆ சார், பாக்கெட்ல எல்லாம் கையில் கையில் வச்சுக்கோங்க சார். சார் பாக்கெட்ல எல்லாம் கையில் வச்சுக்கோங்க. மேக்ஸ் மேக்ஸிமம் இந்த மாதிரி பான் பராக்கெல்லாம் தூக்கி அங்கிட்டு போட்டுருங்க. பாக்கெட் எடுத்து கையில் பிடிச்சிக்கங்க. இங்கே மாதிரி பேக்கில் இருக்குது. ஷூ போட்டால் ஷூ வந்து ரிமூவ் பண்ணிக்கங்க. ஷூ கழட்டிங்க. ஷூ கழட்டிக்கு கையில் போட்டு அங்கே போய் போட்டுக்க. ஷூ வந்து கையில் பிடிச்சிட்டு போ, அங்கே போய் போட்டுக்க. ஆ ஷூ கழட்டிக்கணும். முதல் ஷூ கழட்டிக்கணும். பாக்கெட் இருக்கலாம் கையில் பிடிச்சிக்கங்க. டீ ஓரமா போ, ஓரமா இல்லை. ஷூ ரிமூவ் பண்ணிக்கணும்.
V I P one gate, V I P one pass எங்க இருக்கவங்க வரலாம். V I P one sir, பாஸை தவிர உள்ள எதுவும் அலௌடு இல்லைங்க சார். செக் பண்ணிட்டு வாங்க. விஐபி ஒன் பாஸ் மட்டும் இந்த சைடில் வாங்க. வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் வச்சிருந்தீங்கன்னா அங்கே வச்சுட்டு வந்துருங்க சார். விஐபி ஒன் பாஸ் மட்டும் இந்த சைடில் வாங்க. உங்க கார் பார்க்கிங் பிளேஸ்க்கு போங்க. ஒரு நிமிஷம் கயிறு எடுத்துக்கோங்க சார். கொஞ்சம் வழி விட்டு இல்லைங்க. கார் எல்லாம் உள்ள அலோவ் பண்ணாதீங்க. இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய காவலர்கள் இந்த பக்கம் வண்டியெல்லாம் அனுப்பாதீங்க தயவு செய்து.
ஆ சார், பாக்கெட்ல எல்லாம் கையில் கையில் வச்சுக்கோங்க சார். சார் பாக்கெட்ல எல்லாம் கையில் வச்சுக்கோங்க. மேக்ஸ் மேக்ஸிமம் இந்த மாதிரி பான் பராக்கெல்லாம் தூக்கி அங்கிட்டு போட்டுருங்க. பாக்கெட் எடுத்து கையில் பிடிச்சிக்கங்க. இங்கே மாதிரி பேக்கில் இருக்குது. ஷூ போட்டால் ஷூ வந்து ரிமூவ் பண்ணிக்கங்க. ஷூ கழட்டிங்க. ஷூ கழட்டிக்கு கையில் போட்டு அங்கே போய் போட்டுக்க. ஷூ வந்து கையில் பிடிச்சிட்டு போ, அங்கே போய் போட்டுக்க. ஆ ஷூ கழட்டிக்கணும். முதல் ஷூ கழட்டிக்கணும். பாக்கெட் இருக்கலாம் கையில் பிடிச்சிக்கங்க. டீ ஓரமா போ, ஓரமா இல்லை. ஷூ ரிமூவ் பண்ணிக்கணும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.